இங்கே நம்ம ஹீரோயினி வாஷிங் மிஷின்குள்ளே நல்லா மாட்டிக்கிட்டா. என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்திக்கிட்டே இருக்கா. அப்போ பார்த்தா அதுக்குள்ளேருந்து தண்ணி வேற ஊற்றிக்கிட்டே இருக்கு. அதனால இவளும் பயந்து போய்ட்றா. அப்படியே மயக்கமாகிற சமயத்தில் கரெக்டாக நம்ம ஹீரோவும் வந்து அவளை ஒரு வழியாக காப்பாற்றிடுறான். அதுக்கப்புறம் இவளை காப்பாற்றி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா இவளை வாஷிங் மிஷின்குள்ளே தள்ளி விட்டா இல்லையா, அந்த ஃப்ரெண்டு வந்து இவளை பார்த்துட்டு ஷாக் ஆகுறா, எப்படி இவ உயிரோட வந்தா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஈவினிங் ஆனதும் நம்ம ஹீரோக்கு மெஹந்தி ஃபங்க்ஷன் நடந்துகிட்டே இருக்கு. அப்போ பார்த்தா ஹீரோயினுக்காக ஹீரோவோட தம்பி பூ வாங்கிட்டு வந்திருப்பான் போல. அதை வந்து உனக்கு நானே வச்சு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சு விட்டுட்டு இருக்கான். ஸோ இதை தூரத்துல இருந்து நம்ம ஹீரோவும் பார்த்துட்டு அவனோட மனசு ரொம்ப வேதனைப்படுது. அதனால கோவமா அப்படியே மாடிக்கு போயிட்டு இருக்கான். அப்ப அம்மாவும் அவனை ஸ்டாப் பண்ணிட்டு, என்னப்பா நீ பாட்டுக்கே போயிட்டு இருக்க, பொண்ணுக்கு மெஹந்தி வச்சு விடணும் வாப்பான்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. இல்லம்மா என்னால முடியாது, நீங்களே வச்சு விடுங்க அப்படின்னு சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க. நீ தான்ப்பா வைக்கணும் அப்படின்னு பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்காங்க. அம்மா என்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதை மேல இருந்து கீழே தள்ளி விட்டுறான். நம்ம ஹீரோனோட கையில போய் பட்டுருது. மருதாணி பொண்ணு கையில தான் இருக்கணும். ஆனா நம்ம ஹீரோயினோட கையில இருக்கிறத பார்த்துட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாம் அபசகுணம் அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இதனால அந்த பொண்ணு ரொம்ப கோவப்பட்டுட்டு, இவளால தான் இன்னைக்கு மெஹந்தி ஃபங்க்ஷன் ஸ்பாயில் ஆயிடுச்சு, எல்லாத்துக்கும் காரணம் இவ தான், ஒண்ணு இந்த வீட்டுல இவ இருக்கணும் இல்ல நான் இருக்கணும், மெஹந்தி ஃபங்க்ஷன் கேன்சல் அப்படின்னு சொல்லிட்டு அவ பாட்டுக்கே கோமா இருந்து போயிடுறா. கல்யாணமும் கேன்சல் அப்படிங்கிற மாதிரி. இதோட ஃபுல் வீடியோ லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.